கடந்த கால ஆட்சி வேறு, 2026இல் வருகின்ற ஆட்சி வேறு விதமாக இருக்கும். இன்றைய தினம் ஆட்சியில் இருக்கின்றவர்கள், அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள் அதிகார போதையிலே ஏதோதோ பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கெல்லாம் 2026 சட்டமன்ற தேர்தலில் தகுந்த பதிலடி கொடுக்கப்படும். 2026 தேர்தல் குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தலாக இருக்கும். என்ன திரு கருணாநிதி குடும்பம் என்ன மன்னர் குடும்பமா? மன்னர் ஆட்சியில் தான் மன்னருக்கு பிறகு அவருடைய மகன் முடிசூட்டிக் கொள்ளுவார், அதுக்கு பிறகு அவருடைய மகன் முடிசூட்டிக் கொள்வார். அப்படித்தான் திரு கருணாநிதி இருந்தார். அவர் மறைவுக்கு பிறகு திரு ஸ்டாலின் முடிசூட்டிக் கொண்டார். இப்போ ஒரு வாரிசை கொண்டாந்து முடிசூடுறதுக்கு துடிக்கிறார். எப்ப இவர் வந்தாலோ அப்பவே திமுகவுக்கு சனி முடிச்சிட்டு. யார் வந்தாலும் உங்களுக்கு தெரியும். ஆகவே திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய கனவு ஒருபோதும் நிறைவேறாது. மக்கள் ஒரு முறை ஏமாந்து உங்களுக்கு வாக்களித்து விட்டார்கள். கவர்ச்சிகரமாக பேசி மக்களை ஏமாற்றி தந்திரமாக நீங்க ஆட்சிக்கு வந்து விட்டீர்கள், கொள்ளைப்புறமாக. ஆனால் 2026 மக்கள் விழித்துக் கொண்டார்கள். அதனால் நிச்சயமாக 2026 அதிமுக ஆட்சி மலரும். குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கும், வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தலாக இந்த தேர்தல் அமையும். இன்னைக்கு திமுக காரனே நொந்து போயிருக்கிறான். அதுவும் திமுக அமைச்சர்கள்லாம் முகத்துல பிரகாசமே இல்லை. நான் சட்டமன்றத்தில் உட்கார்ந்து பார்க்கிறேன், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்லாம் அமர்ந்து பார்க்கிறோம். ஏன்னா அந்த கட்சியில உழைக்கிறவர்களுக்கு அங்க மதிப்பு கிடையாது, மரியாதை கிடையாது. மூத்த அமைச்சர் இருக்கிறாங்க. திரு கருணாநிதி காலத்திலையும் அமைச்சரா இருந்தாங்க, ஸ்டாலின் அமைச்சர்களையும் அமைச்சரா இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் துணை முதலமைச்சர் கிடையாது. திரு கருணாநிதி குடும்பத்தில் பிறந்த என்ற ஒரே காரணத்திற்காக அவரை எம்எல்ஏ ஆக்குறாங்க, பிறகு அமைச்சராக்குறாங்க, பிறகு துணை முதலமைச்சர் ஆக்குறாங்க. ஆக கருணாநிதி குடும்பத்தில் பிறந்தாதான் இவ்வளவு பதவி உயர்வும் கிடைக்கும்.